ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் கணபதிதாசர் அருளிய துல்லிய ஆசினூல். ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வானவர்கள் அருளி காத்திடும் வல்லமை கொண்ட பிரணவ குடிலின் தான தர்ம வழிமுறைகளை ஏற்று தரணியோர் வணங்கி வருதலுற வருகவே ஞானிகள் ஆவாரென வாழ்த்தியே சோபகிருது சிலைத்திங்கள் இருபானோர் திகதி காரிவாரமும் தனில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. இயம்பிடுவேன் துல்லிய ஆசி ஆசிதனை கணபதி தாசர் யானும் அருளுவேன் உலக நலம் பெற. ஆசி தந்து ஞான வழி காட்டிடும் அரங்கமகானின் அன்னதான வழிகளை வழிகளை உலக மக்கள் ஏற்று வையகத்தில் தர்ம சேவையை அழிவிலா நிலை காண வேண்டி அளவிலா பெருமளவில் செய்து வர வருகவே தர்மவான்களாகவே வையகத்தில் அடையாளம் பெற்று முருகப்பெருமான் அருளாசிக்கு முழுமைதனை கண்டு சிறப்பர். சிறப்பான ஞானபலம் தரும் ஜபதபங்கள் ஞானிகள் பேரில் அறத்துடன் பூஜைகளும் செய்து அறிவிப்பேன் ஞானம் பயில பயிலவே சுத்த சன்மார்க்க நெறி பரோபகாரம் மிக்க சக்தி மிக்க தயவே வடிவான்களாக தயவே வடிவானவர்களாக மாறி தனி பெரும் அடையாளம் கூடி கூடிய அரங்கமகா ஞானியின் குருமார்க்கம் தொடருவதால் தேடிடும் அரங்கன் வழி வழி தெரிவிப்பேன் ஞானிகளாக ஆற்றல் ஆற்றல் பெருகி மக்களெல்லாம் அரங்கனின் ஞான படைகளாகி மாற்றம் உலகினில் புரிவர் மகா சக்தி பலமுற ஞான ஆட்சி ஞான ஆட்சி கலியினில் படைப்பர் நம்பகமுற மக்களை காத்து ஞான வழி நடத்தி தீவினை சேரா ஞானவான்கள் கூடிய சபையாக. ஆகவே ஞானிகள் அருளுகின்ற அற்புதம் உலகினில் படைத்து யுகமாற்றம் உலக மாற்றம் புரிவர் உரைத்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.